செவ்வந்தியும் ஆனந்தியும் அக்கா தங்கச்சி. செவ்வந்தி மூத்தவ, ஆனந்தி சின்னவ. மூத்தவ பி. காம் வரைக்கும் படிச்சிருக்கா. ஆனா சின்னவ ஆனந்தி படு சுட்டி. படிப்புல பயங்கர கெட்டிக்காரி. பார்க்க கொள்ள அழகா இருப்பா. ஆனா மூத்தவ கொஞ்சம் கருப்பா இருப்பா. கருப்பா இருக்கறதுனால மூத்தவளுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளை அமையவே இல்ல. தரகர் மூலமா நிறைய மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பட் ஒண்ணுமே அமையல. எல்லோரும் சொல்ற ஒரே காரணம் உன் பொண்ணு ரொம்ப கருப்பா இருக்கா, உங்க சின்ன பொண்ணு எல்லாம் கட்டி வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் கேட்கறது பொறுத்துக்க முடியல செவ்வந்தியோட அப்பா அம்மாவுக்கு. அதனால அதிக பவுனு போட்டாச்சும் நம்ம செவ்வந்திய கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் ஒரு நல்ல இடத்துல அப்படின்னு நினச்சாங்க. பத்து பவுனு போடுறேன்னு சொன்ன இடத்துல இப்போ முப்பது பவுனு போடுறோன்னு சொல்லி தரகர் மூலமா சொல்லி வச்சிருந்தாங்க. இந்த முறை ஒரு நல்ல வரன் அமைஞ்சது. இன்னைக்கு பொண்ணு பார்க்க வேற ஏதாவது சொல்லி இருக்காங்க. அதனால எல்லா ஏற்பாடும் தடபுடலா நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி இந்த முறை நடந்துவிடக் கூடாது அப்படின்னு செவ்வந்தியோட அப்பா ஆனந்திய மட்டும் நீ வீட்டுல இருக்க வேண்டாம்மா, நீ தாத்தா பாட்டி வீட்டுல போய் இருந்துக்கோ, அப்பா ஏன் சொல்றேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆனந்திய பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனந்தியும் தன்னோட அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பெருசா நினச்சிக்கல. பொண்ணு பார்க்க வந்தவங்க எப்போ போனாங்க எப்போ வந்தாங்க எதை பற்றியும் தெரியாது ஆனந்திக்கு. அவ எப்பவும் போல அவ பா அவளோட பாட்டி வீட்டில் இருந்தா. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்க. பொண்ணை பற்றி விசாரிச்சுட்டு பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறதா சொன்னாங்களே, ஆளையே காணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனந்தி இப்போ வந்துருவா, அவ அவங்க பாட்டி வீட்டு வரைக்கும் போய் இருக்கா, இப்போ வந்துருவா அப்படின்னு சொல்லி ஒரு வழியா செவ்வந்தியோட அப்பா சமாளிச்சாரு.
செவ்வந்திக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சி இருந்துச்சு. மாப்பிள்ளை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தார். மாப்பிள்ளைக்கு பொண்ணு மேலே பெரிய அளவில் இஷ்டம் இல்லை. இருந்தாலும் முப்பது பவுனாச்சே, விட்டு விடக்கூடாது அப்படின்னு இந்த பொண்ணை கட்டிக்க ஒத்துக்கிட்டாரு. நிச்சயம் முடிஞ்சு கல்யாண தேதியும் முடிவு பண்ணியாச்சு. ஒரு மாதமும் கழிஞ்சு கல்யாணமும் நடக்க எல்லா ஏற்பாடும் நடந்தாச்சு. அது வரைக்கும் பொண்ணு மட்டும்தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு செவ்வந்திக்கும் மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளை கணேசனுக்கும் இன்னைக்கு கல்யாணம் சிறப்பாக நடந்தது. ஆனால் மாப்பிள்ளை கண்ணு ஃபுல்லாக இந்த மண்டபத்தில் ஒரு பொண்ணு இவ்வளவு அழகாக சுற்றிக்கிட்டு இருக்காளே, யாரா இருப்பா? ஒருவேளை பொண்ணோட சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ? இல்லை அன்னைக்கு நம்ம பொண்ணோட தங்கச்சியை பார்த்ததே இல்லையே, ஒருவேளை பொண்ணோட தங்கச்சியாக இருக்குமோ அப்படின்னு தாலி கட்டுற வரைக்கும் கூட அந்த கண்ணு ஃபுல்லாகவே அந்த பொண்ணு சுற்றி தான் இருந்தது. கல்யாணம் முடிஞ்சு மண்டபத்தில் இருந்து பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க தம்பதிகளை. அங்கே ஆனந்தியும் வந்திருந்ததை பார்த்த மாப்பிள்ளை, யார் இந்த பொண்ணு, அங்கே இங்கேன்னு துரு துருன்னு ஓடி வந்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பொண்ணுக்கிட்ட கேட்டார். இவ தான் என் தங்கச்சி, நிச்சயம் அன்னைக்கு அவ பாட்டி வீட்டுக்கு போய் இருந்தா, அதனால் நீங்கள் பார்த்து இருக்க மாட்டீங்க. செவ்வந்தி சொன்னதை கேட்ட கணேசனுக்கு மனசு துள்ளி குதிச்சிச்சு. இவ்வளவு அழகான பொண்ணு செவ்வந்திக்கு தங்கச்சா? மனசை ஃபுல்லாக ஆனந்தி நினப்பு, ஆனால் கட்டிக்கிட்டது செவ்வந்தியை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் செவ்வந்தி கிட்ட அதிகமாக எதுவும் பேசிக்கல. மாப்பிள்ளைக்கு மனசு ஃபுல்லாக ஆனந்தி மேலே தான்.
எப்படி அவகிட்ட பேச அப்படின்னு கணேசன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் ஆனந்தி வந்து, ஹாய் மாமா, பார்க்க க்யூட்டாக இருக்கீங்க, எங்கள் அக்காவுக்கு ஏற்ற ஜோடி நீங்கள் தான் மாமா, சூப்பர் மாமா, பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க மாமா, இந்த மாதிரியெல்லாம் ஆனந்தி சொன்ன உடனே கணேசனுக்கு மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனந்திக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம தான் அவசரப்பட்டு அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கொஞ்சம் பொறுத்து இருந்தால் நம்ம தங்கச்சியவே கட்டியிருக்கலாம், கடைசி வர கண்ணில் காமிக்காம இப்படி மறைச்சி வச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கணேசன் யோசித்தான். இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா நகையே வேண்டாம், சும்மாவே கட்டி கூப்பிட்டுட்டு போகலாமே, அவசரப்பட்டுட்டோமே. பொண்ணு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு முதலிரவு பொண்ணு வீட்டில் ஏற்பாடு பண்ணி இருந்தாங்க. இரவு பதினோரு மணிக்கு பொண்ணை முதலிரவு அறைக்கு அனுப்பி வச்சாங்க. செவ்வந்தி உள்ளே போய் பார்க்கும்போது மாப்பிள்ளை ஏற்கனவே தூங்கிட்டாரு. ஆனால் கணேசன் தூங்கலை, தூங்கின மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தார். செவ்வந்தி கணேசனை எழுப்பி பார்த்தா. ஆனால் கணேசன் எந்திரிக்கவே இல்லை. ஆசையாக வந்த செவ்வந்திக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் வேற வழி இல்லாமல் பாவம் இன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருந்திருப்பாரு, நம்மளை மாதிரி தானே அவரும், எனக்கு தூக்கி ரெஸ்ட் எடுக்கணும், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவளும் அங்கேயே கீழே போர்வையை விரித்து படுத்து தூங்கிட்டா. காலையில் செவ்வந்தியோட அம்மா வந்து கதவை தட்டி எழுப்பி விட்டாங்க. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாம்மா அப்படின்னு செவ்வந்தி பார்த்து அம்மா கேட்டாங்க. இல்லைம்மா, அவர் தூங்கிட்டாரு, நானும் தூங்கிட்டேன். இதை கேட்டு செவ்வந்தியோட அம்மாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பொண்ணு வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. பரவாயில்ல, நேற்று தானே டயர்டாக இருந்திருப்பாங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு அலைச்சல் இருக்காதுல்ல, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டில் நல்லபடியாக நடந்துக்கோ என்ன செவ்வந்தி, அம்மா சொன்னதை கேட்டு வெட்கப்பட்டு கொண்டு தலை குனிந்து தரையை பார்த்தாள் செவ்வந்தி. இன்னையிலேருந்து செவ்வந்தி மாப்பிள்ளை வீட்டில் தான் இனிமேல் இருக்கணும். ஆனந்திக்கு அழுகையாக வந்துச்சு. செவ்வந்தி விட்டு இது வரைக்கும் இருந்ததே இல்லை, இனிமேல் செவ்வந்தி இல்லாமல் தனியாக இருக்கணுமே நினச்சி ரொம்ப மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஆனந்திக்கு. செவ்வந்தி இப்போ மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. ஒரு வாரம் ஆகிய இரு இது வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு தாம்பத்தியமும் நடக்கவே இல்லை. இன்றைக்கி கணேசனை பார்த்து ஏன் ஏதாச்சும் காரணம் சொல்லி விலகி போய்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கேட்கணும்னு நினச்சா செவ்வந்தி. இந்த ஒரு வாரத்தில் கொஞ்சம் கடன் இருக்குது, அதை கொஞ்சம் அடைக்கிறதுக்கு இப்போதைக்கு இப்போதைக்கு உன்னோட நகையை கொடு, நான் இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு திருப்பி தந்துடுறேன். ஏற்கனவே ஒரு லோன் போட்டு இருக்கேன், அந்த காசு வந்ததும் உன்னோட செயினை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி செவ்வந்தி போட்டு இருந்த முப்பது பவுன் நகையில் ஒரே ஒரு செயினை மட்டும் விட்டு வச்சுட்டு மீதி இருபத்தஞ்சி பவுன் நகையையும் மாமியாரும் உன் கணவனும் சேர்ந்து வாங்கிட்டாங்க. ஒரு வாரம் தானே, நம்ம கணவர் தானே திருப்பி தந்துடுவார். ஏற்கனவே ஒரு வாரம் ஆகியும் முதல் இரவு கூட நடக்கலை, எந்த அந்யோன்யமும் இல்லாமல் இருக்காரு. அவர் கேட்டு நம்ம கொடுக்கலைன்னா நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வராது, அப்புறம் என்ன வெறுத்துடுவாரோ அப்படின்னு ஒரு பயத்தை எல்லாம் செவ்வந்தி தன்னுடைய எல்லா நகையையும் கழட்டி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் வீட்டில் எவ்வளவு வேலை செஞ்சாலும் மாமியார் கரைச்சி கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. கணேசனும் திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. அவரே வருவார், போ பேசுவா போவார், சாப்பிடுவார். இப்படியே இன்னும் ஒரு வாரம் கழிஞ்சது. இப்படியே போனால் வாழ்க்கை கெட்டு போயிடுமோ, இல்லை அவருக்கு வேறு ஏதாவது பழக்கம் இருக்குமோ, அதனால தான் நம்மளை வேண்டாம்னு விட்டு விலகி போகிறாரோன்னு செவ்வந்திக்கு ஏகப்பட்ட குழப்பம். இன்னைக்கு இதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோட செவ்வந்தி இருந்தா. இரவு பத்து முப்பது மணிக்கு கணேசன் வீட்டுக்கு வந்தார். கணேசன் தூங்க தயாராகி கொண்டிருக்கும் போது செவ்வந்தி உடனே உள்ளே நுழைந்து, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும் அப்படின்னு கணேசன் கேட்க, கல்யாணம் ஆகி இன்னையோட இரண்டு வாரம் முடிய போகுது, இது வரைக்கும் நமக்குள்ளே எதுவுமே நடக்கலை, நீங்கள் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் என்ன பிடிக்கலையா, என்ன ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க, எனக்கு மனசு எவ்வளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமா?